Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், உங்கள் விருப்பமான சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
vadivelu அப்படின்னாலே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் சினிமாவை தாண்டியும் அவருடைய சில விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். அவர் அரசியல் மேடையாக இருந்தாலும் சரி, பொதுவான மேடைகளையும் கலந்துக்குவார். அந்த ஒரு முறை அந்த நடிகைகளெல்லாம் வச்சு எம்ஜிஆர் மாதிரி சிவாஜி மாதிரி நடந்து பேசி காமிச்சார்ல, அது மாதிரி vadivelu எது பேசினாலும் அது ஈர்ப்பாயிரும். இந்த நிலையில் அவர் வந்து இப்போ ஒரு அரசியல் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்திருக்கு. என்னன்னா, முதலமைச்சர் stalin ஐ வந்து அப்பா அப்படின்னு இருக்காரு, அப்பா ஸ்தானத்துல இருந்து எல்லாருக்கும் நல்லது செஞ்சிருக்காங்கிறார். பொதுவாக நடிகர்கள் ஆளுங்கட்சியை பாராட்டுறது புதுசு கிடையாது. ரஜினிகாந்த் பாராட்டாத பாராட்டா கலைஞரையும் ஜெயலலிதாவையும், கமலஹாசன் பாராட்டாத பாராட்டா கலைஞரையும் ஜெயலலிதாவையும், எல்லாருமே அரசியல்வாதிகள் மேடை ஏறி அந்தந்த ஆளுங்கட்சியை பாராட்டுவாங்க. ஆனால் இந்த முறை vadivelu வெறும் dmk பாராட்டு, முதலமைச்சர் பாராட்டு மட்டும் பேசலை, அமித்ஷாவையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. பேரை சொல்லலை, பேரை சொல்ல நினைக்கிறேன். இந்த hindi திணிப்பெல்லாம் இங்கே வச்சுக்காத அப்படிங்கிறத நக்கலாக சொல்லியிருக்கிறாரு. வடிவேலுடைய இந்த அரசியல் கமெண்ட் எப்படி பார்க்குறீங்க? அவர் இது இப்போ கொஞ்சம் ஓப்பனாகவே மத்திய அரசை விமர்சிக்கிற அந்த டோனுக்கு வந்திருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும் அப்படிங்கிற ஒரு தமிழனா எனக்கு இந்த மொழி தான் தெரியும், அதனால எனக்கு இதுக்கு ஒரு பிரச்சனை வருது, நான் பேசுவேன் பேசுகிறேன், என்ன பண்ணிடுவ?
ம் ம்
அது அது என்ன சொல்றது, தன்னிச்சையாக வந்த ஒரு வார்த்தை. இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு பேசுறாங்க. இன்னைக்கு யூடியூப்ல இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து இந்த இந்த பிரச்சனையை கையில் எடுத்து பேசுறாங்க. ஒரு மிக ஆபத்தான ஒரு நிலைமையில நம்ம இருக்கிறோம். இன்டர்நேஷனல் செய்திகள் பேசிட்டு இருந்தவங்க, ஃபுட் ரிவ்யூ பண்ணவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து இது சம்பந்தா பேசுறாங்க, எல்லாருமே பேசுறாங்க.
ஓ ஃபுட் ரிவ்யூ பிரியாணி பற்றி பேசிட்டாலே இது ஆ
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஆபத்தான ஒரு நிலைமையில இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். ஏன்னா வந்து நம்மளுடைய மொழி சிறந்துச்சுன்னா நம்மளுடைய கலாச்சாரம் போயிடும், பண்பாடு போயிடும். இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு உலக அளவில் போயிட்டு இருக்கோம். ஆங்கிலமும் தமிழும் கற்றுக்கிட்டு தான் இன்னைக்கு உலக அளவில் போட்டி போட்டுட்டு இருக்கோம். உலக அளவில் படிக்கிறோம், உலக அளவில் வேலைக்கு போகிறோம், உலக நாடுகளோடு நம்ம கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நேரடியாக இங்கேருந்து ஃபிளைட் ஏறினா ஜெர்மன், நியூயார்க்கு போகிறோம், பீகார்லையும் இதில் போய் இறங்கலாம் நம்ம. அந்த மாதிரி நம்மளுடைய விஷயம் வந்து பெருசாக போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கு அப்படின்னு இன்னைக்கு இதனுடைய குறைகளை பற்றி தன்னிச்சையாக பேசிட்டாங்க. vadivelu அவர்களுடைய நேற்று இந்த ஸ்பீச்சை பார்க்கும்போது என்னுடைய பங்களிப்பும் இந்த போராட்டத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதான் பேசிக்கேன். நான் அரசியலே பேச வேணாம்னு நினைச்சேன். தலைவருடைய பிறந்தநாள் விழா என்னை கூட்டு வந்தாங்க, பேசாமல் வாழ்த்திட்டு மட்டும் போயிடலாம்னு நினைச்சேன். ஆனால் என்னால் முடியல. கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷம் பழமையான ஒரு மொழி வந்து நீங்கள் சிதைக்கணும்னு பார்க்குறீங்க, எங்கள்கிட்டயே திணிக்கிறீங்க. காக்கா வந்து காக்கான்னு தான் கத்தும், குயில் வந்து கூக்குன்னு தான் கூக்கணும், மாடு மாடு வந்து மாடு மாடு மாதிரி தான் கத்தும். அது மாதிரி நாங்கள் தமிழர்கள் தமிழில் தான் பேசுவோம், எங்களை வந்து ஏன் நீங்கள் மாற்ற சொல்கிறீங்க, இது வந்து இது இல்லையா, அநியாயம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவருடைய மனக்குமுறலை, ஒவ்வொரு தமிழனுடைய மனக்குமுறலினுடைய வெளிப்பாடாக தான் எனக்கு vadivelu அவருடைய இதை பார்க்குறேன். vadivelu அவர்களோட அரசியல் தொடர்பு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பேசி திருப்பி வந்திருக்கிறாரு. ஒரு யதார்த்தத்தை நேற்று அவர் பிரதிபலிச்சிருக்க மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம். மக்களுடைய மனநிலை அது. இப்ப அவர் பேசின அரசியலை பெரும்பான்மையான தமிழர்களுடைய உணர்வை வெளிப்படுத்தியிருக்காரு.
உணர்வு தான், உணர்வு தான். அதில் நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து கடந்து போக முடியாது.
ம்.
இன்னைக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு தமிழ்நாட்டை பாஜகவை தவிர இன்னைக்கு எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்க.
ம்.
இன்க்ளூடிங் பிஜேபியில் இருக்கக்கூடிய பாமகவும் இதை எதிர்க்குது. மூன்று மொழி கொள்கை பாமக எதிர்க்குது, எல்லாருமே எதிர்க்கிறாங்க.
ஆமா, பாமக எதிர்க்கிறாங்க. ஜான் பாண்டியன் போன்றவங்க தான் பிஜேபி என்ன சொன்னாலும் ஆதரி.
ஜான் பாண்டியனு. இன்னொரு கொடுமையான விஷயம்னா டிடிவி தினகரன் இன்னைக்கு அவர் எப்படி இருந்த
அவர் என்ன இந்த அளவுக்கு பிஜேபி ஆதரிக்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாரா?
அது போயிட்டாரே, என்ன வழக்குகள் நிறையா இருக்கு, பிரச்சனைகள் இருக்காங்க, அவர் அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாரு. இப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தொடர்ந்து பேசுறாங்க. சினிமா மட்டும் கிடையாது, யூடியூப் செலிபிரிட்டிஸு எல்லாருமே இந்த த இந்த மொழி பிரச்சனையை சம்மந்தமாக பேசுகிறாங்க. இது ஒரு பெரிய ஆபத்தான விஷயம். நம்மளுடைய பண்பாட்டை சிதைக்க பார்க்குறாங்க, ஒரு பழமையான தொன்மையான ஒரு மொழியை பார்க்குறாங்க. தன்னிச்சையாக அவங்கவுங்க அவங்க அவங்க வந்து கிடைக்கிற ஸ்பேஸில் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு தான் vadivelu நேற்று பேசியிருக்கிறாரு. vadivelu பேசுறதுல வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு அப்பா அப்படின்னு சொல்றதுல வந்து என்ன இது இருக்கு? சில பேர் சொல்றாங்க அப்பானா தவறான வார்த்தை இல்லையா அப்படின்னு. அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒரு ஒரு கப்பல் ஒருத்தர் இருக்கார் இல்லையா? இப்போ கப்பல் தெரியுமா உங்களுக்கு? கப்பல்னா தெரியுமா உங்களுக்கு? கப்பல் எப்போ எதில் நிற்கும்? எதில் இருக்கும்? தண்ணியில இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைச்சர் வந்து அப்பானா தப்பா போயிடாதா அப்படின்னு அவர் பேசியிருந்தார். இப்போ மகாத்மா காந்தி தேசத்தின்னு சொல்றான் தப்பா, நேரு மாமா மாமான்னு சொல்றது தப்பா? அதெல்லாம் அன்பின் மிகுதியில சொல்றது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? இன்னைக்கு வந்து க கலைஞர் ஆட்சியா, நேற்று ஏதோ ஒரு சேனல் நான் பேச போயிருந்தேன், என்ன கேட்டாங்க, கலைஞர் ஆட்சி பெஸ்ட்டா இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி பெஸ்ட்டா, எது ஈஸியா இருக்கு அப்படின்னாங்க. இப்போ இருக்கிற ஆட்சி தான் சவால். அன்னைக்கு ஜனநாயகம் இருந்துச்சு, கலைஞர் ஆட்சி இருக்கிறப்ப ஜனநாயகம் இருந்துச்சு. மேலே ஆள்றவங்கள்ட்ட நம்ம போராட்ட ஆர்ப்பாட்டத்துக்கு செவிசாய் நியாயம் இருந்துச்சு.
எதிரிகள்கிட்ட ஒரு நியாயம் இருந்தது.
இன்னைக்கு எங்க இருக்கு? கூட்டணி கட்சிகளை காப்பாற்றணும், மொழியை காப்பாற்றணும், மாநில உரிமைகளை காப்பாற்றணும், அவன்கிட்ட இருந்து போராடி நிதி வாங்கணும், இது எல்லாத்துக்கும் மேல திட்டங்களுக்கு செயல்படுத்தணும். இவ்வளோ இருக்கு. இத்தனை உள்கட்சியை கட்சியை காப்பாற்றணும், இவ்வளவு பிரச்சனையை போராடிட்டு இருக்காரு. அப்ப இவருக்கு ஒரு சவாலான ஒரு விஷயத்தை இன்னைக்கு கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாடு எல்லா வகையிலும் முன்னேறி இருக்கு அப்படிங்கும் போது அதை இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது கல்வி சுற்றுலான்னு சொல்லிட்டு அரசு பள்ளி மாணவர்களை வந்து மலேசியா கூட்டிட்டு போயிருக்காங்க கல்வி அமைச்சர். நான் முதல்வன் திட்டத்தில் செலக்ட் பண்ணி ஸ்போர்ட்ஸ்ல வர்ற ஆட்களை கொண்டு வந்து வந்து இன்டர்நேஷனல் லெவலில் ஸ்போர்ட்ஸ்க்கு ட்ரெயின் பண்றாங்க. ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்கள்லையும் மாவட்ட மாவட்டத்திலையும் ஒரு கிரவுண்டு போட்டிருக்காங்க, லைப்ரரி கட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தன்னிச்சையாக ஒரு அப்பான்னு கூப்பிடுறதுல என்ன இருக்கு? எல்லாரையும் நம்ம அப்பான்னு கூப்பிட அப்பான்னு கூப்பிட்டா இருக்காங்க, எல்லாரையும் ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட்டு இருக்காரு எல்லாத்துலையும் அந்த மாதிரி கூப்பிட்டா இருக்காங்க. அப்போ அதை வந்து இவர் சொல்றார், ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் தாங்கி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத அவர் பேசியிருக்காரு vadivelu. இந்த நடிகர்களை இப்போ பொறுத்த வரைக்கும் எப்பயுமே இந்த ஒரு ஆளும் நீங்க ஆரம்பத்தில் கேட்ட மாதிரி ஆளுங்கட்சி வந்து அதுக்கு இது ஆமாம். ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்துல என்ன இருந்துச்சுன்னா, தொடர்ந்து வந்து கலைஞர் இருக்கிறப்ப பாராட்டு விழா அதுன்னு வச்சுட்டே இருந்தாங்க. ஆட்சி மாறினோடனே இது அதே டீம் அங்கே போய் கேட்டிருக்கு, நான் உங்களுக்கு பாராட்டு விழா வைக்கிறேன் ஜெயலலிதா அவர்கள்ட்ட போய். அவங்க சொன்னாங்களா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இதே இல்லையா, கூச்சமே இல்லையா, போன வாரம் வரைக்கும் அங்கே பாராட்டு விழா நடந்துட்டு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு. ஆனால் vadivelu ஐ பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. ஆரம்பத்துல இந்த ஒரு திராவிட கொள்கை, திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல இதாக இருக்கு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் பிரச்சாரம் பண்ணாரு. இப்போ பிரச்சாரம் இல்லை, இவர் வந்து ஒரு தன்னுடைய இந்த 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 போராட்ட களத்தில் தன்னுடைய பங்களிப்பும் இருக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு.
தேர்தல் பிரச்சாரம் இல்லை, பொதுவாக ஒரு மேடை.
அது உண்மையில் நல்ல விஷயம்
இந்திய எதிர்ப்பு அப்படின்னு ஒரு வரலாறு வரும்போது அமித்ஷா திணிச்சப்ப நானும் எதிர்த்தேன்ப்பா, நான் தமிழன்டா அப்படிங்கிறத பதிவு செஞ்சுட்டேன்.
அப்படிங்கிற அதை பதிவு பண்ணணும்ல. இன்னைக்கு vadivelu இந்த உயரத்துல கொண்டு வச்சிருக்கு தமிழ் தான். உலகம் முழுவதும் இருக்க தமிழ் மொழி, வட்டார மொழி, அதனுடைய யதார்த்தமான பேச்சு இன்னைக்கு உலகத்திற்கு.
தமிழ், அவருடைய தமிழ் மொழி, தமிழர்கள். இந்திய திணிச்சிருந்தா வங்க சினிமா அழிஞ்சிருச்சு.
ஆமா,
வங்க சினிமா எவ்வளவு அற்புதமான பெங்கால் லிட்ரேச்சர்
சத்யஜித் ரே மாதிரியான ஆட்கள் வந்து வங்க மொழி வங்க மொழியை பொறுத்த வரைக்கும் வங்க மொழியிலே மிகப்பெரிய இலக்கிய ஆளுமைகள் இருந்தாங்க.
cinema இல்லையே இப்ப. போஜ்புரி சினிமாவே நல்ல சினிமாங்கிறாங்க, ஆனா hindi போஜ்புரி அழிச்சிருச்சு.
இல்ல வங்க மொழி வெங்காளி படத்தை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து ஒரு உலகத்தரத்துக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு ஆர்ட் ஃபிலிம்ஸ் மாதிரி பண்ணக்கூடிய நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த மொழி போயிடுச்சு.
பாலச்சந்தர் பல படங்கள் அந்த வங்க மொழி நாடகங்கள் இலக்கியங்களை பார்த்தா இங்க எடுத்தாருங்க.
அருமையா இருக்கும். நிறைய நிறைய படங்களா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாரு. அங்க இருக்கக்கூடிய டேரக்டர் சத்யஜித் ரே, சத்யஜித் ரே தான் இந்தியாவினோட இன்னைக்கு வரைக்கும் ஒரு காட் ஃபாதரா பாக்குறாங்க சினிமா துறையில.
ம்
அப்படிப்பட்ட ஒரு இலக்கியங்கள், வங்க இலக்கியங்கள் நம்ம தமிழ் இலக்கியங்களோட ஈக்குவலாக இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த பெரிய இலக்கியங்கள் இன்னைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு எல்லா மாநிலங்களும் தமிழ்நாட்டை பின்பற்றுறது பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
கர்நாடகாவில் வந்து முதல்ல வந்து ஆபீஸா கன்னடத்துல பேசுங்கன்றான்.
ம்
மகாராஷ்டிராவில் வந்து மராட்டிய, இதுல என்ன கொடுமைன்னா வெஸ்ட் பெங்காலில் வந்து அவன் வந்து அங்க இருக்கக்கூடிய பிஜேபி சேர்ந்தவர்கள் வங்க மொழியில பேசுங்க அப்படின்னு அங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
வெஸ்ட் பெங்காலில் இதே பிஜேபி ஆட்கள். அப்ப இப்பதான் மொழி உணர்வு வந்து எல்லாத்துக்கும் தமிழ்நாடு தான் முன்னாடி. இடஒதுக்கீடா இருக்கட்டும், சுயமரியாதையா இருக்கட்டும், எல்லாம் இங்க இருந்து தான் கிளம்புது. இப்ப நீங்க இன்னைக்கு இந்த இங்க தமிழ்நாட்டுல பத்த வச்சு அந்த தமிழ் போராட்டம் நெருக்கும் வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய அடையாளத்தை மீட்டெடுக்கக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அப்ப இன்னைக்கு ஒரு இந்த மாதிரியான ஒரு காலத்துல நான் வாழ்ந்த, எனக்கு சாப்பாடு போட்ட, என்னை ஆளாக்கிய இந்த தமிழுக்கு, இந்த மொழிக்கு நான் என்னுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு தன்னிச்சையா இன்னைக்கு vadivelu அவர்கள் பேசுறது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம்.
ம். இல்லை, இந்த இடத்துல ஒரு கேள்வி. தமிழ் மொழி உணர்வு, hindi எதிர்ப்பு அதெல்லாம் சரி. vadivelu க்கு ஏற்கனவே அரசியலில் இந்த ஓட் பாலிடிக்ஸ்ல அவர் ஈடுபட்டு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்த வரலாறு உண்டு. உங்களுக்கு நல்லாவே தெரியும். விஜயகாந்துக்கு எதிராக, ஜெயலலிதாவுக்கு எதிராக கூட கிடையாது, விஜயகாந்துக்கு எதிராக தான் அவர் திமுகவுக்கு வந்தார். கலைஞரே சொல்லுவாராம், ஐயோ நீ அந்த அம்மாவெல்லாம் திட்ட வேணாயா. கலைஞரே சொல்லுவாராம், எதுக்கியா நீ ஒரு சினிமாக்காரன், எதுக்கியா ஜெயலலிதா ஆட்சி கூட நாளைக்கு வரலாம், உனக்கு பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி நீ விஜயகாந்தை திட்டுற அசைன்மெண்ட் மட்டும் உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாருன்னு சொல்லுவாங்க. ஜெயல அவர் ஜெயலலிதாவை திட்டிருக்க மாட்டார் அந்த இதில். இப்போ திருப்பியும் ஒரு ஒரு அரசியல் களத்துக்கு வர்றாரு, தன்னை ரொம்ப வெளிப்படையா ஆமா அப்படின்னு ஒரு சித்தாந்தத்துக்கு ஒரு கட்சிக்கு எதிராக அவர் காண்பித்துக் கொள்வது இந்த நேரத்தில் பின்னடைவே அமையுமா, இல்லை அது அவருக்கு ரொம்ப பூஸ்டா வருமா?
இல்ல, இது வந்து தமிழமே ஒன்று திரண்டு நிக்குதே, யாரும் தனிப்பட்ட முறையில் தாக்கலையே.
ம் ம்
இன்னைக்கு ஒரு பேசாட்டி தான் தப்பு.
ம்
உங்களை வாழ வைத்து ஆளாக்கிய இந்த மொழியை இன்னைக்கு சிதைக்கக்கூடிய வேலை நடக்குது. அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவை தவிர எல்லா கட்சியும் ஒரே இடத்துல நிற்கிறாங்க. அந்த பக்கம் நிற்கிறது தானே வந்து வடிவேலுக்கு ஒன்றும் சொல்ல போனால் ஒன்றும் கிரேடு தான் கூடும், மரியாதை தான் கூடும்.
ம் ம்
அந்த அந்த ஒரு மொழி போராட்டத்தில் கூட நின்னார் vadivelu, அவருடைய வாய்ஸும் கடிப்பட்டது. அவர் பேசுகிறப்ப அது ஒன்று பல பேருக்கு போய் சேருமே. அது அந்த செய்தி எனக்கு தெரிஞ்சு இன்னும் நிறையா பேசணும். மொழியை காப்பாற்றுறதுக்கு, மொழி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு vadivelu தொடர்ந்து பேசணும். நம்மளை எப்படியெல்லாம் இன்னைக்கு வந்து அதை அடக்க பார்க்குறாங்க, எதை கொண்டு வந்து திணிக்க பார்க்குறாங்க, இதெல்லாம் வந்தால் என்ன ஆகுங்கிறதையும் பேசணும். இந்த vadivelu மாதிரி ஒரு ஆளுமை மிக்க ஒரு உலகம் கொண்டாடக்கூடிய ஒரு நடிகருக்கு வந்து அவர் மூலியமா ஒரு விஷயம் போய் கன்வே ஆகிறப்ப வந்து எல்லாருக்கும் போய் சேரும், அடுத்த தலைமுறைக்கும் போய் சேரும். பலருக்கும் வந்து இன்னைக்கு இன்ஸ்டாவில் இருக்கக்கூடிய பலருக்கும் வந்து அதனுடைய இது தெரியாமல் இருக்கும், அவர்கள்ட்டையும் போய் சேரும். ஏன்னா நான் அந்த விஷயத்தை பார்க்குறப்ப அவங்க தான் இப்போ அந்த அதனுடைய வெளிப்பாடாக தான் பார்க்குறேன். அந்த குட்டி பத்மினியும் பேசியிருந்தாங்க அந்த நிகழ்ச்சியில. நடிகை குட்டி பத்மினியும் ஒரு விஷயத்தை பேசியிருந்தாங்க. அவங்க பேசுனது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு. கலைஞருக்கு நான் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை பேசுறாங்க. ராமானுஜம் சீரியல் குட்டி பத்மினி தான் ப்ரொடியூசர் கலைஞர் டிவியில். நான் பிஜேபியில் இருந்தேன். அதுக்கு பிறகு கலைஞருடைய இதுக்கு பிறகு பிஜேபியில் இருந்தேன். அவங்க திமுகவையும் இதையும் ரொம்ப கடுமையாக சாட சொன்னாங்க. அதனால வந்து அது எனக்கு பிடிக்கல, நான் வெளியில் வந்துட்டேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி, நான் வந்து பியூரான ஒரு ஆன்மீகவாதி. நான் வந்து இன்னைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு சேகர்பாபுனுடைய அண்ணன் தலைமையில் பல கோயில்களுக்கு வந்து இன்னைக்கு குடமுழுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. பல ஆயிரம் ஏக்கர் சொத்துக்களை மீட்டெடுத்துருக்காங்க, அறநிலைத்துறையுடைய சொத்துக்களை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. அப்ப இது எல்லாரையும் தாண்டி அங்கே ஒரு இடத்துல நிற்க வச்சிருக்கு. அது வந்து பொதுவான ஒரு மேடையாக தான் பார்க்குறேன், அரசியல் மேடையா இல்லை. அவருடைய பிறந்த நாளுக்கு போட்ட ஒரு விஷயம். அதில் vadivelu தன்னுடைய பங்கை வாழ்த்திட்டு மட்டும்தான் போகலான்னு நினச்சி வந்தேன், பார்த்தா என்னால் பேசாமல் இருக்க முடியலங்கிற ஒரு பதிவை பதிவு பண்ணியிருக்கிறார்.
அது வெறுமனே ஒரு ஒரு திமுக மினிஸ்டர்ஸை பாராட்டி அண்ணன் சேகர்பாபு நல்லா பண்றாரு, சிறப்பா இருக்கு இந்த ஆட்சின்னு சொல்லியிருந்தா கூட ஒன்றும் பெரிய இதாக இருக்காது. காக்கா குயிலுன்ட்டாரு. ஏய் காக்கா வேற குயில் வேற, குயிலை போய் காக்காவா இருக்க சொல்லாத. அது இதுக்கு நேரடியாக அவங்க பேரை பயன்படுத்துறதை விட இவர் இப்படி சொன்னது ரொம்ப டைரக்டா அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை, அது வந்து இன்னைக்கு வந்து அது ஒரு ஒரு உணர்ச்சி பிளம்பா போய்கிட்டு இருக்கு அந்த விஷயம்.
ம்
அதை வந்து அவர் அவருடைய வட்டார வழக்கில் அவருடைய மொழியில இன்னைக்கு சொல்லியிருக்கிறது வந்து உண்மையிலேயே பெரிய விஷயம்.
ம்
இன்னைக்கு தமிழகம் முழுவதுமே அவருடைய விட்டு சென்ற இடம் அப்படி காலியாக இருக்கு.
vadivelu
Vadivel cinema துறையில அவருடைய இடம் வந்து இன்னைக்கு காலியாக இருக்கு. இன்னைக்கு அவருடைய பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அவருடைய அந்த காமெடி சென்ஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன ரியாக்ஷன்லாம் போடுவார்.
ஆ ஆ
அதெல்லாம் vadivelu வந்து சின்ன ரியாக்ஷன்லேயே போடுவார்,
பாடி லாங்குவேஜ் இல்லாமல் vadivelu யூஸ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
vadivelu சொல்ற அந்த லாங்குவேஜ் டயலாக் டெலிவரியை யார் வேணாலும் பேசலாம். ஆனா vadivelu பேசினாதான் அது சிரிப்பு வரும்.
இப்போ உதாரணத்துக்கு vadivelu காமெடியில் யாரு கையை பிடிச்சி இழுத்தா அப்படிங்கிறத நீங்கள் பேப்பரில் எழுதி பாருங்களேன்.
யார் கைப்பிடிச்சில்தான்
இது வந்து நீங்கள் கேட்குறீங்க, பணியார் நீங்கள் கேட்குறீங்க யார் கையை பிடிச்சிருந்தான்னு, நீங்கள் கேட்குறீங்க யார் கையை பிடிச்சிருந்தா, இது மாறி மாறி கேட்டுக்கிட்டா
யாருக்கு? அவ்வளவுதான். டேரக்டர் சொல்லி நீங்களும் கேட்குறீங்க, நீங்களும் கேட்குறீங்க, நீங்க நீங்களும் கேட்குறீங்க.
நீங்களும் கேட்குறீங்க, நீங்களும் கேட்குறீங்க, நீங்களும் கேட்குறீங்க, மாறி மாறி கேட்டுக்கங்க.
ம்.
இதை vadivelu எத்தனை மாடுலேஷன் வரும், யார் கையை பிடிச்சிருந்தா, யார் யார் கையை பிடி, மாறி மாறி கேட்பார். அந்த ஒரு சாதாரண வார்த்தையை எத்தனை மாடுலேஷன்ல கொண்டு போயிடுச்சு. அந்த அந்த மாதிரியான ஒரு கலைஞன் வந்து இன்னைக்கு அந்த இடத்த ஃபுல் பண்ணவே முடியல. vadivelu விட்டு போன இடத்த ஒரு பதினஞ்சு வருஷமா யாருமே ஃபுல் பண்ண முடியல. பாடி லாங்குவேஜ் பிறந்த குழந்தை சிரிக்கும், vadivelu காமெடியை போட்டு அம்மா எத்தனையோ அம்மாக்கள் சோறு ஊட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த பாடி லாங்குவேஜ் அது என்ன, அந்த பாடி லாங்குவேஜ் ஏன் வந்துச்சு அப்படின்னா, அது வந்து ஒரு நேச்சரா அந்த அந்த இயற்கையா அந்த இதுல இருந்து வந்தது வந்த ஒரு விஷயம் வந்து பெருசா வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ vadivelu பேசுறது ஒரு மதுரை லாங்குவேஜ், ஆனால் கோயம்புத்தூர்ல இருக்கிறவன் ரசிப்பான், திருநெல்வேலியில இருக்கிற ரசிப்பான், கன்னியாகுமரி தமிழ் பேசுறவனும் ரசிப்பான், அவனுக்கும் புரியும்.
ஆமா ஆமா.
அப்போ அது வந்து அந்த பாடி லாங்குவேஜ் தான். மலையாளத்துல vadivelu மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ்.
ஓ, ஃப்ரெண்ட்ஸ் படத்துல.
மலையாளத்துல மலையாள நடிகர்கள், மலையாள மக்கள் வந்து வடிவேலை கொண்டாடுவாங்க.
ஓ,
ஏன்னா அந்த லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜ்,
லாங்குவேஜை தாண்டி, டயலாகை தாண்டி பாடி லாங்குவேஜ்.
லாங்குவேஜை தாண்டி சார்லி சாப்ளின் நம்ம தமிழ்நா தமிழ்நாட்டுக்கு சார்லி சாப்ளின் கேட்டால் சம்பந்தம்.
ஆமா, பாடி லாங்குவேஜ் தானே.
பாடி லாங்குவேஜ், அந்த பாடி லாங்குவேஜ் வந்து vadivelu போகும். குழந்தை ஒரு நாலு வயசு மூணு வயசு குழந்தை vadivelu காமெடியை போட்டால் சிரிக்கும்.
ம் ம்
அப்படிங்கிற அந்த பாடி லாங்குவேஜில் ஒரு மிகப்பெரிய கலைஞன் இன்னைக்கு வந்து மீண்டும் வந்து ஒரு சமூக பிரச்சனைக்கு குரல் கொடுத்துருக்காரு, பேசியிருக்காங்க. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம்.
ம் ம். கண்டிப்பா vadivelu போன்ற மக்கள் கலைஞர்கள். அவர் அப்போ வந்து அரசியல் களம்ங்கிறது வேற, அது ஒரு தனிநபர் இஷ்யூவா இருந்தது. திமுகவா விஜயகாந்தாங்கிற.
இப்போ ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு எல்லாரும் தான் பேசினாங்க.
ம் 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 ம்
அதே மாதிரியான ஒரு பிரச்சனை இது. இது எல்லாரும் பேசணும், vadivelu மட்டும் கிடையாது, எல்லா நடிகர்களும் பேசணும்.
ம் ம்
இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இருக்கும். எல்லா நடிகரும் தமிழ்நாட்டில் தமிழ் பேசி நடித்து வாழ்ந்து உச்சத்திலிருந்து சொகுசாக வாழக்கூடிய அத்தனை பேரும், தமிழுக்காக பேசக்கூடிய அத்தனை பேருமே இதுக்கு குரல் கொடுக்கணும், இதனுடைய தீமையை தடுக்கணும், இதுக்காக களத்தில் நிற்கணும், அரசாங்கத்துக்கு துணையாக நிற்கணும்.
ம் ம்.
அந்த vadivelu தொடங்கி வச்சிருக்காரு, எல்லாம் செய்யணும்.
கண்டிப்பா ரொம்ப முக்கியமானது இது. ஒரு நடிகர் அரசியல் என்று பார்க்காம ஒவ்வொருவரும் பேச வேண்டிய அரசியல். அந்த விதத்தில் vadivelu பேசியிருக்கிறார். வடிவேலுவை ஒரு தொடக்க சுழியாக எடுத்துக்கொண்டு மற்ற நடிகர்களும் அப்படியே பின்னாடி தொடர்ந்து பேசுங்க, இதை பேசாம இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த அரசியலை ரொம்ப விரிவாகவே பதிவு செஞ்சிருக்கீங்க. மிக்க நன்றி.